வச்சுருக்கேன். மணி 6 கூட ஆகல. கொஞ்சம் விகாரமாக இருக்கும், பயந்துடாதீங்க. ஒரு விஷயம் சொல்லணுன்னா உடனே சொல்லணும் எனக்கு. நீங்கள் எனக்கு ஒரு தட்டில் பிரியாணியும் ஒரு தட்டில் பழைய சோறு வச்சிங்கன்னா பழைய சோறு பக்கம் தான் என்னோடய கவனம் போகும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆறுதலானது பழைய சோறு தான். பழைய சோறில் நன்மை செய்கிற பாக்டீரியா நிறையா இருக்குது. நம்ம என்னென்னத்தையும் சாப்பிட்றோம், நம்ம வயிற்றுக்குள்ளே கெட்ட பாக்டீரியா நிறைய இருக்கும். அதுக்கு மாற்றாக வந்து இந்த நன்மை செய்யும் பாக்டீரியா கட்டாயம் தேவை குடலுக்கு. அதுவும் யாருக்கெல்லாம் அல்சர், என்னென்ன வகையான அல்சர் இருக்கோ கட்டாயம் டெய்லி பழைய சோறு கொஞ்சம் எடுத்துக்கணும், சரிங்களா? எனக்கு பழைய சோறுலாம் சாப்பிட பிடிக்காதவங்க அட்லீஸ்ட் நீச்சல் தண்ணியாக குடிங்க. இதெல்லாம் பழைய காலத்து பழக்கம். இங்கே மாடு வந்துட்டு இருந்துச்சா, அழகாக சாப்பாடு வச்சிட்ருந்தேன். நிறைய நிறைய போட்டு ஆக்குனேன் அந்த மாட்டுக்காகவே. கடைசியில் பார்த்தா இங்கே ஒருத்தவங்க வந்து அவங்க வீட்டு வாசலில் மாட்டு இது கொட்டிடுது, அந்த சாப்பிடும்போது சிந்திடுதுன்னு ஒரு பஞ்சாயத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க போல். அதை மாடு வளர்க்குறவங்க காதுக்கு போயிடுச்சு போல். பக்கத்தெருவில் தான் அந்த மாடு இருக்குதா, அவங்க மாடை அவுத்து விட மாட்றாங்க. அதனால் நானும் ஒரு 2-3 நாள் நிறைய நிறைய சாப்பாடு வச்சுருந்தேன். மனசு இல்லாமல் அப்புறம் கீழே கொட்டிட்டேன். அதான் நான் வச்சுருக்க சாப்பாடு, எனக்கு இருக்கிற சாப்பாடெலாம் அந்த மாட்டுக்கு கொடுத்துருக்கேன் நான். இப்போ கூட கூடவே போட்டேன் மாட்டுக்காண்டி. கடைசியில் மாடு வரல, அதோட விட்டாச்சு. பாருங்கள், ஃப்ரிட்ஜில் என்னென்னத்தையோ பத்திரம் பண்ணுவாங்க. நான் பழைய சோறை பத்திரம் பண்ணியிருக்கேன். எனக்கு ஃப்ரிட்ஜு பிடிக்காது, ரொம்ப காலமாக வாங்கலை. என் மகளுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் அவள் கொஞ்சம் கூலிங் வாட்டர் குடிக்கணும்னு ஆசைப்பட்டா. அப்போ வந்து அங்கங்கே போய் கெஞ்ச வேண்டியதாக இருந்துச்சு, கொஞ்சம் தண்ணி அந்த இதில் ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுங்களேன் அப்படின்ட்டு. அப்புறம் வேறு வழி இல்லாமல் அந்த குட்டி ஃப்ரிட்ஜே போதும் எனக்கு, எனக்கு பெரிய ஃப்ரிட்ஜெல்லாம் வேணாம். நிறையா நாள் இந்த ஃப்ரிட்ஜை சும்மா தான் போட்டு வச்சுருக்கோம், எதுவுமே வைக்க மாட்டோம். இப்போ மெயினாக பால் பாக்கெட்டை வந்து மொத்தமாக 2 பாக்கெட் வாங்கி மொத்தமாக சுட வச்சுக்கிறேன். மத்தியானம் ஒரு தடவை சுட வைக்கணும். இந்த மாதிரி வேலை இருந்துகிட்டே இருந்துச்சு. பார்த்தேன், ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி போட்டுக்கிறோம், எப்போ டீ போடணுமோ அப்போ எடுத்து புழங்கிக்கிறோம் அப்படின்ட்டு அது யூஸ் பண்ணுறேன். தயிர், பால் பாக்கெட்டு, சில நேரம் மாவு மிஞ்சிச்சுன்னா வச்சுக்கிறோம். மாவுலாம் இந்த இவ்வளோ சட்டியில் தான், இதுலேயே இப்படிக்கான்னு தான் இருக்கும். ரொம்பலாம் என்னத்தையும் தூக்கி வைக்கிறதே கிடையாது. இந்த பழைய சோறு ஏன் பழைய சோறை வைக்கிறேன்னா, இப்போ நம்ம பழைய சோறு ஒரு பக்குவத்துக்கு வந்துடுது, அதுக்கப்புறம் வெளியிலே அது இருந்துச்சுன்னா வேறு லெவலுக்கு போயிடும், புளிச்ச சோறு மாறிடும், சாப்பிட முடியாது. அது கண்டிப்பாக சளி பிடிக்கும். பழைய சோறு சளி பிடிக்காது, சரியான பக்குவத்தில் இருக்குல்ல. இப்போ நைட்டு தண்ணி ஊற்றுனோம்னா காலையில் ஒரு சோறு ஆகுதுல்ல, அது இப்போ சளி பிடிக்கும், சளி பிடிக்காது. காலையில் தண்ணி ஊற்றுனா நைட்டு சாப்பிட்றது அந்த பக்குவத்தில் இருக்குது. அதுக்கப்புறமும் தாண்டி அதை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அது சளி பிடிக்கும். புளிப்புத்தன்மை எதுலலாம் அதிகரிக்குதோ அது சளி பிடிக்கும். புளிப்புத்தன்மை இல்லாத சளி பிடிக்காது. உங்களுக்கு காய்ச்சலுக்கு இந்த கருப்பு திராட்சை இருக்குல்ல, நார்மல் திராட்சை, பன்னீர் திராட்சைன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் காய்ச்சலுக்கு ரொம்ப நல்லது.
உடம்பு ஹீட்டை தணிச்சிரும். ஆனால் என்ன, எந்த பழங்களுமே எல்லா பழங்களும் அது அது சத்துக்களை கொடுக்குது. எந்த பழமுமே புளிச்சிச்சின்னா சளி பிடிக்கும். நிறையா பேர் திராட்சை சளி பிடிக்கும், ஆரஞ்சு சளி பிடிக்கும்னு மொட்டையாக சொல்லுவாங்க. புளிச்ச பழம்தான் சளி பிடிக்கும், புளிக்காத பழம் சளி பிடிக்காது. அதை ஞாபகம் வச்சுக்கணும். எந்த ஒரு பொருளுமே அதோட நேச்சுரலான குணத்தில் இல்லாமல் இருந்துச்சுன்னா அது சளி பிடிக்கும். அதே மாதிரி தான் தயிர். தயிர் ஃப்ரெஷ்ஷான தயிர்னு சொல்கிறோம். காலையில் உர ஊற்றுனா மத்தியானம் கிடைக்கும், அந்த மாதிரி தயிர். அப்புறம் நைட்டு உர ஊற்றி வச்சோம்னா காலையில் கிடைக்குது இல்லை, அந்த தயிர் தான் சளி பிடிக்காது. எனக்கெல்லாம் சைனஸ் பிரச்சனை. ஆனால் நான் தைரியமாக பழைய சோறு தான் சாப்பிட்டுட்டே இருக்கேன். என்னை பழைய சோறு வெங்காயம் சாப்பிடக்கூடாதும்பாங்க, தக்காளி சாப்பிடக்கூடாதும்பாங்க. வெங்காயம் தக்காளி பழம் சாப்பிட்டுட்ருக்கேன். எனக்கு அதிகபட்சம் சைனஸ் பிரச்சனை எப்போ வரும்னா, அந்த தூசி எதையாவது வீட்டை துடைக்கிறேன்னு எதையாவது தூசியை நோண்டிக்கிட்டு இருந்தேன்னா சளி பிடிச்சிரும். இந்த இடத்துல டென்ஷன் ஆகிட்டு தலைவலி வந்துடும். சளி பிடிக்கிறத விட தலைவலி வந்துடும். அப்புறம் ரொம்ப டென்ஷன் ஆகி கத்துனேன்னு வச்சுக்கோங்க, தலைவலி வந்துடும். அந்த சைனஸ் ட்ரிகர் ஆகிறதே டென்ஷன் ஆனாலும் தூசினாலேருந்து எனக்கு வருமே தவிர பழைய சோறு சாப்பிட்றதுனால எனக்கு வந்ததில்லை. என்னென்ன சொல்லியிருந்தாங்க தெரியுமா, ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தேன். எலுமிச்சம்பழம், தக்காளி. ஆனால் எதனால வருதுன்னு நமக்கு தெரியாது, நம்மளே கண்டுபிடிச்சிக்கணும். இது சாப்பிட்டோம்னா நமக்கு சைனஸு ட்ரிகர் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் எலுமிச்சம்பழம் எப்போயாவது சாப்பிடுவேன், தக்காளி எப்பயுமே சாப்பிடுவேன். பச்சை தக்காளி தாராளமாக சாப்பிடுவேன். பச்சையாக தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் அதெல்லாம் பிணைஞ்சு சாப்பிடுவேன். அது எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து பழக்கம். இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு பழகும்போது வெஞ்சனம் தேட மாட்டோம். ரொம்ப வாழ்க்கையை ரொம்ப சிம்பிளாக, ஒரு பழைய கஞ்சி எடுத்தோமா, ஒரு வத்தலை வறுத்தோமா, இல்லை ஒரு ஊர் ஒரு ஏன்னா ஒரு மாதிரி வாழ்க்கை சன்னியாசத்தனமாக போயிடுது. எந்த இதுவும் இல்லாமல் தேவைகள் வந்து குறைஞ்சிருது. அதனாலே நான் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பழைய சோறு இப்போ கீழே போட முடியாதுல்ல, மனசு எவ்வளோ சோறு போட்டாச்சு, அதனால் தூக்கி உள்ளே வச்சிடுறது. அதே லெவலில் இருக்கும், அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம். அப்படி தான் வச்சிட்ருக்கேன். அரிசியை கொஞ்சம் குறைச்சி போடணும், மனசு வர மாட்டேதுங்க. அது பழைய காலத்துலேருந்தே வந்துருச்சு. எப்படி நான் யாராவது ஒருத்தவங்க வீட்டில் இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும் போல் இருக்குன்னு சொல்லி சோறு பார்த்தா நான் என்ன பண்ணுறதுன்ட்டு, நான் ஆல்ரெடி பழைய சோறு சாப்பிட்றாளா, அதுக்கு என்ன எப்படியோ போட்டு பழகி போச்சு. சரி, மாடு சாப்பிட்ட வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ கீழே போடுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அளவு குறைச்சிக்கிறோம். வேற என்ன சொல்லணும்னு தோணுச்சு. எல்லாருமே பழைய சொத்தை இப்போ நிறைய பேர் மறந்துட்டாங்க. அது ஒரு கௌரவ பிரச்சனையாகவே மாறிடுச்சு. பழைய சோறு சாப்பிட்ற அப்படி செய்யாதீங்க. ஒரு கையாவது பழைய சோறு கட்டாயம் எடுத்துக்கோங்க டெய்லி. அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. என்னென்னத்தையோ சாப்பிட்றோம், குடல் ஃபுல்லாக நம்ம ஏனோ தானே இந்த வெளி உருவத்தை தான் நம்ம அழகாக வச்சுக்கிற விரும்புகிறோமே தவிர உள்ளக்க இருக்கிற பார்ட்ஸ் எப்படி இருக்குது என்னன்னு நமக்கு அக்கறையே கிடையாது. குடல் வந்து ரொம்ப பிரதானம். நாங்கள்லாம் அடிபட்ட ஆளுங்க. எங்கள் பிள்ளைக்கு முடியாமல் போச்சுன்னு சொன்னேன்ல, எங்கள் பிள்ளைக்கு பழைய சோறு தயிர் ரெண்டுமே பிடிக்காது. கடைசியில் அது ஒரு மாதிரி பிடிக்காத ஒரு பொருளை சாப்பிட்னா அவ்வளோ கஷ்டம். அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம்னு சாப்பிடும். அந்த இதனால.